رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சூரியன் நிலை கொள்ளும் இடம் எங்கு உள்ளது? இதுக்கான ஆன்சர் இறைவனின் அரியாசனத்திற்கு கீழே. எண்ணம் போல் வாழ்க்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவரது அந்தஸ்தையோ அழகையோ நிறத்தையோ பார்ப்பதில்லை, உள்ளத்தை தான் பார்க்கின்றான். எண்ணங்களை பொறுத்துதான் செயல்கள் அமைகின்றன. இப்படி நம் உள்ளங்களை பொறுத்துதான் நமது வாழ்க்கை அமல்கள் எல்லாம் சீர்பெறுகின்றன. நல்லா வாழணும், வாழ்வில் முன்னேற்றம் அடையணும் என ஆசைப்படுபவர்கள் நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். சுத்தமான கல்பு ஒருவருக்கு அமைந்தால் போதும், பிரகாசமான ஒரு வாழ்க்கை அவருக்கு அமைந்துவிடும். கல்பை தூய்மைப்படுத்தணும் சொல்லி இந்த மாதிரி பயான்களை கேட்டு ஒரு வாரம் அதை கட்டுப்படுத்தி சரியாக வைத்திருப்போம். ஆனால் நமக்குள் இருக்கும் ஷைத்தான் அவ்வளவு சீக்கிரம் நம்மை நல்லவராக மாறவிடுவானா? மனதில் தவறான எண்ணங்களை போட்டு மறுபடியும் குழப்பி விடுவான். அப்ப என்னதான் செய்யறது என கேட்டா அல்லாஹ்விடம் உதவியை பெற வேண்டும். அவனிடம் இதற்காக துவா செய்ய வேண்டும். நம் விதியை மாற்றக்கூடிய ஒரு அமல் உண்டு என்றால் அது நாம் கேட்கும் துவா என இதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால தூய்மையான உள்ளம் பெறவும் துவா செய்ய வேண்டும். அதற்காகவும் துவா இருக்கு. அந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதிட்டு வாங்க. டெய்லி ஓத ஓத உங்களுக்கு மெமரி ஆயிடும். பிறகு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதுங்க. தூய்மையான உள்ளம் வேண்டி அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்க கேட்க நிச்சயம் அல்லாஹ் உங்கள் கல்பில் உள்ள அனைத்து அழுக்குகளையும் நீக்கி பரிசுத்தமாக்கி விடுவான். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன். நம் உள்ளத்தில் ஏற்படும் தீய எண்ணங்களின் காரணமாகவே பல குழப்பங்கள் ஏற்படுகின்றன. பொறாமை, கோபம், புறம் பேசுதல், பொய் பேசுதல், திருடுதல் என சொல்லிட்டே போகலாம். இவை எல்லாமே தீய எண்ணங்களால் வருபவை. இவை நமது அனைத்து நற்செயல்களையும் அழித்துவிடும். இது நம் வாழ்க்கையை பாதிக்கும். இது நடக்காமல் இருக்க இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. மிராக்கள் நடக்கும் அப்படின்னு சொல்வாங்களே, அந்த மிராக்களை இந்த துவா இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். தொடர்ந்து ஓதிவாங்க, அனுபவபூர்வமாக உணர்வீங்க. அல்லாஹ்வும் இப்படிப்பட்ட உள்ளங்களை தான் நேசிக்கின்றான். இப்படி நம்மை படைத்த ரப்பு விரும்பும் அந்த சுத்தமான கல்பு நம் அனைவருக்கும் அமைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். குர்ஆனில் எத்தனை சூறாக்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பமாகிறது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.